வணக்கம். சத்ரபதி வீர சிவாஜி. வீர சிவாஜின்னு ஒன்று நமக்கு நினைவுக்கு வரக்கூடியவர் யாருன்னு கேட்டால், இந்தியாவில் ஒரு இந்து சாம்ராஜ்யத்தை உருவாக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்திற்காக போராடிய ஒரு மாவீரருடைய நினைவு நமக்கு வரும். இவர் வாழ்ந்த காலம் கிபி ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பது வரை. இந்த காலங்களில் இவருடைய வரலாற்றை பார்க்கிற போது நாம் பள்ளியிலே படித்திருப்போம் வீரசிவாஜியை பற்றி. ஆனாலும் கூட அவருடைய வரலாறு எத்தகைய போராட்டம் மிகுந்ததாக இருந்தது என்பதை பார்க்க வேண்டும். இவருடைய தந்தையாராகிய சாகாஜி போன்ஸ்லே, தாயார் ஜீஜாபாய், இவர்களுடைய ஐந்து குழந்தைகளில் மூன்று பேர் இறந்து போக இரண்டு பேர் மீதமிருந்தார்கள். அவர்களில் மூத்தவர் வீரசிவாஜி, அவருடைய தம்பி சம்பாஜி. இந்த சம்பாஜி தான் பிற்காலத்திலே தஞ்சையிலே மகாராஷ்டிரா வம்சத்தை உருவாக்கிய பெருமைக்குரியவர். வீரசிவாஜி பிறந்த ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஏழு என்று பார்த்தோம். அப்போது இவருடைய தந்தையார் படை தளபதியாக இருந்தார். இவர் அரச வம்சத்தைச் சேர்ந்தவரா என்றால் இல்லை. அதனால்தான் இவர் பட்டமேற்கிற போது ஒரு பிரச்சனை ஏற்பட்டது என்பதை நாம் பார்க்கின்றோம். பேரறிஞர் அண்ணா அவர்கள் கூட சிவாஜி கண்ட இந்துராஜ்யம் என்கின்ற அந்த நாடகத்தை எழுதுகிற போது அதில் நடித்த வி சி கணேசன் தான் பின்னர் சிவாஜி கணேசனாக மாறினார் என்பதை நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். அதிலே பட்டமேற்கப் போகின்ற போது அவருக்கு ஏற்படுகின்ற தடைகளை மிக அருமையாக எடுத்துரைத்திருப்பார். நீ ராஜவம்சம் இல்லை என்று அவரை தடுத்து நிறுத்துவார்கள் அங்கிருந்த அந்தணர்களெல்லாம். அப்போது தான் ராஜவம்சம் இல்லாமல் இருந்தாலும் கூட சத்திரி வம்சம்தான் என்பதை நிரூபித்து காட்டுவார் சிவாஜி அவர்கள். அத்தோடு மட்டுமில்லாமல் அவருடைய தம்பி அவருடைய தந்தையாரோடு பெங்களூரிலே அப்போது போர்க்களத்தில் இருந்தார். சிறு வயதிலிருந்து தந்தையிடம் வளர்ந்தார் தம்பி, தாயிடத்தில் வளர்ந்தார் வீர சிவாஜி. அதனால்தான் சிவாஜியினுடைய வரலாற்றை நீங்கள் பார்க்கிற போது ஒரு குழந்தை எப்படி வளர்க்க வேண்டும் என்பதை சிவாஜியினுடைய தாயை வைத்து நாம் மேடைகளில் பேசுவோம். ஜீஜாபாய் தன்னுடைய மகனுக்கு சொன்ன கதைகள் எல்லாம் என்ன கதைகள் என்றால் ராமாயணம், மகாபாரதம் போன்ற கதைகள். ராமன் கதையும் பீமன் கதையும் அபிமன்யு கதையும் வீரர்களுடைய கதையும் சொல்லி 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 வளர்க்கப்பட்ட பிள்ளை அந்த பிள்ளை. அதோடு மட்டுமில்லாமல் ஒரு அமைச்சர் குழுவையே அமைத்து சிவாஜிக்கு எல்லா வகையான ஆலோசனைகளும் சொல்லித் தருமாறு ஏற்பாடு செய்தார் அந்த அம்மையார். வாள், வேல், ஈட்டி எறிதல் போன்றவற்றை கற்றுக் கொடுத்ததோடு குதிரையேற்றம், யானையேற்றம், மதில் மேல் தாவுதல் என்று பல்வகையான செய்திகளை அந்த குழந்தை கற்றுக்கொண்டது.
தாயாரிடத்தில் விளையாடும்போது தாயார் தாயக்கட்டம் விளையாடுவாராம். ஒவ்வொரு முறையும் தாய் தான் தோற்று போவாராம். ஏனம்மா எல்லா முறையும் நீங்களே தோற்கிறீர்கள் என்று சிவாஜி குழந்தையாக இருந்த போது தன்னுடைய தாயிடத்திலே கேட்பாராம். அதற்கு அந்த தாய் சொல்லுவாளாம், மகனே, என் மகனாகிய நீ விளையாட்டில் கூட தோற்கக்கூடாது. அப்படி சொன்னதால் தான் அந்த குழந்தை வீர குழந்தையாக மாறியது. அவர் இருந்த காலத்தில் எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தன. போர்ச்சுகீசியர்கள், ஆங்கிலேயர்கள் எல்லாம் கப்பல்களில் வரத் தொடங்கினார்கள். படையெடுத்து தங்களுடைய வீரத்தை காட்டிய போது தன்னுடைய கப்பற்படையால் அவர்களை தடுத்து நிறுத்திய பெருமையும் இவருக்கு உண்டு. அத்தோடு மட்டுமில்லை, அப்போது அவுரங்கசீப்பினுடைய ஆட்சி இருந்ததன் காரணமாக அவருடைய தளபதிகளோடு எப்போதும் போராடி கொண்டிருக்க வேண்டிய ஒரு சூழல் இருந்தது. சிறிய படையை வைத்துக்கொண்டு சிவாஜி செய்த சாதனைக்கு ஈடாக உலக வரலாற்றில் சொல்ல முடியாது என்பார்கள். காரணம், காமினி காவா என்கின்ற மராட்டிய சொல்லுக்கு என்ன அர்த்தம் என்றால் மறைந்திருந்து தாக்குதல் என்ற அர்த்தம். அப்படி ஒரு படை, அதாவது கொரில்லா போர் முறையை உருவாக்கி காட்டியவர் நம்முடைய வீர சிவாஜி அவர்கள்தான். அந்த படையை வைத்துக்கொண்டு அவர் எல்லா இடங்களையும் வென்று காட்டினார். அப்சல்கான் என்கின்ற இஸ்லாமிய தளபதி வஞ்சகமாக சிவாஜியை கொல்வதற்கு முயன்ற போது அவன் ஆயுதங்களை மறைத்து வைத்திருக்கிறான் என்பதை தெரிந்து கொண்டு கவசத்தோடு சென்று கைகளிலே புலிநகத் தோல் வைத்து கொண்டு அவனை ரெண்டாக கிழித்தெறிந்தார் என்ற வரலாற்றை நாம் பார்க்கின்றோம். அதேபோல சிறையில் இருந்தபோது உணவு கூடைகள் கொண்டு சென்ற போது அந்த கூடைகளிலிருந்து தப்பி வந்து தன்னுடைய படையோடு ராஜ்யத்தை கைப்பற்றினார் என்றும் பார்க்கின்றோம். சிறிய படையை வைத்துக்கொண்டு அவுரங்கசீப்பினுடைய அந்த பெரிய சாம்ராஜ்யத்திற்கே ஒரு சவாலாக திகழ்ந்தவர் இவர்தான் என்றால் சாதாரணமில்லை. அது மட்டுமில்லை, தாயிடத்தில் கற்ற அந்த நற்பண்புகளை வைத்துக்கொண்டு இவர் ஒரு வெற்றி வீரராக திகழ்ந்தார். ஒருமுறை போராட்டத்திலே வென்று அந்த நாட்டை கைப்பற்றிய போது ஒரு பல்லக்கு வந்துன்றதாம். அந்த பல்லக்கிலிருந்து ஒரு பேரழகி ஒருவர் இறங்கினார். யார் என்று கேட்டார் வீர சிவாஜி. இவர் அந்த நான் தோற்றுப்போன மன்னனுடைய மருமகள், உங்களுக்கு காணிக்கையாக கொடுப்பதற்காக நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் என்றவுடன் சிவாஜி சிரித்தாராம். அவள் பேரழகி என்றால் நான் பேரழகல் அல்லவா? எந்த பெண்ணையும் நாம் வேறொரு குடும்பத்தைச் சேர்ந்தவளாக இருந்தால் அந்த பெண்ணை சகோதரியாக தாயாக பாவிக்க வேண்டும். அம்மா, நீங்கள் சென்று வாருங்கள் என்று வணங்கி அதே பல்லக்கிலே திருப்பி அனுப்பினாராம். எத்தனையோ இன்னல்கள் இருந்தாலும் கூட அந்த இன்னல்களெல்லாம் வெற்றி கண்ட பெருமை வீர சிவாஜிக்கு உண்டு. அவர் கைப்பற்றிய கோட்டைகள் தான் இன்றைக்கும் அந்த புகழை நமக்கு தந்து கொண்டிருக்கின்றன. ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி நாலில் அவர் பதவியேற்று பதினாறு ஆண்டுகள் நாட்டை ஆண்ட போதும் கூட, அப்படி ஆண்டபோது அவர் செய்த சாதனைகளால் தான் இன்றைக்கு இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யம் இருக்கிறது என்று நாம் பெருமையாக பேசிக்கொள்கின்றோம். இத்தகைய முறையில் வீர சாகசங்களை புரிந்து வாழ்நாளெல்லாம் போர்க்களத்தில் கழித்த வீர சிவாஜியினுடைய அந்த புகழ் பெருமைக்குரியது. இன்னும் சொல்வதாக இருந்தால், தந்தையார் போருக்கு சென்றிருந்த போது பாதுகாப்பு கருதி இவருடைய தாயாரை சிவனேரி கோட்டையிலே தங்க வைத்தார்கள். அங்கிருந்த ஒரு தேவதையினுடைய பெயர், தெய்வத்தினுடைய பெயர் சிவை என்பது. அதன் அடையாளமாகத்தான் வீர சிவாஜிக்கு அந்த பெயர் வைக்கப்பட்டது என்று சொல்கின்றோம். அதே போல வீர சிவாஜி பவானியை வணங்கக்கூடிய பெருமையுடையவர். பவானி தேவியை வணங்கிவிட்டுத்தான் செல்வார். இன்னும் சொல்வதாக இருந்தால், தமிழகத்திற்கு அவர் வந்தபோது சென்னையில் இருக்கின்ற காளிகாம்பாள் கோயிலுக்கு வந்திருக்கிறார் என்ற செய்தியை நான் சமீபத்தில் அந்த கோயிலுக்கு சென்றபோது தெரிந்து கொண்டேன். வீரராக, பண்புடையவராக, மதத்தின் மீது ஈடுபாடு கொண்டவராக, நற்செயல்களை கொண்டவராக வாழ்ந்த ஒரு பெருவீரர் யார் என்று கேட்டால் வீர சிவாஜி, சத்ரபதி சிவாஜி. சத்ரபதி சிவாஜியினுடைய வரலாற்றை நாம் நாடகமாக, திரைப்படமாக பார்த்திருக்கின்றோம். மீண்டும் மீண்டும் படித்து பார்க்க வேண்டும். அப்போதுதான் நம்முடைய வரலாறுகள் நமக்கு தெரியும். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.